கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நல்ல காலை நேரத்துக்காக ஆண்டவரை அதிகமாக ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தர் பெரியவர், தாழ்மையுள்ளவர்களை நோக்கி பார்க்கிறார். ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் நம்மை தாழ்த்தும் போது மெய்யாகவே இந்த காலை நேரத்திலும் கூட நம்மை நோக்கி பார்க்கிற கர்த்தர் நம் முன்பாக இருக்கிறார். அவர் நம்மை காண்கிறார், நம்மை விசாரிக்கிறார், அவர் நம்மோடே காணப்படுகிறார் என்று பார்க்கிறோம். இந்த வேளையிலே நம்முடைய சிந்தனைக்காக ரெண்டு நாளாகம புத்தகம் ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாவது வசனம். தேவனாகிய கர்த்தாவே, நீர் அபிஷேகம் பண்ணினவனின் முகத்தை புறக்கணியாமல் உம்முடைய தாசனாகிய தாவீதுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின கிருபைகளை நினைத்தருளும் என்றார். தேவனாகிய கர்த்தாவே, நீர் அபிஷேகம் பண்ணினவனின் முகத்தை புறக்கணியாமல் உம்முடைய தாசனாகிய தாவீதுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின கிருபைகளை நினைத்தருளும் என்றார். ஆண்டவர் அபிஷேகம் பண்ணினவனுடைய முகத்தை ஒருபோதும் புறக்கணிக்க மாட்டார். புறக்கணிக்கிற தேவன் அல்ல. காரணம், தேவனால் யார் யார் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் தேவனுக்கென்று ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக, ஒரு பர்பஸுக்காக தேவன் அவர்களை அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிறார். சவுலா இருந்த பவுலை அபிஷேகம் பண்ணினார். அவன் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்க வேண்டும், தேவனுக்கென்று எவ்வளோ பாடுபட வேண்டும். மோசேயை அபிஷேகம் பண்ணினார், பார்வோனோடு பேச வேண்டும், தேவ ஜனங்களை எகிப்திலிருந்து விடுவிக்க வேண்டும். இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொருவரையும் அபிஷேகம் பண்ணும்போது தேவன் ஒரு நோக்கத்தோடு தான் செய்கிறார். இந்த நாட்களில் தேவ பிள்ளைகளாகிய உங்களையும் கர்த்தர் அபிஷேகித்திருப்பாரே ஆனால் உங்களை கொண்டு நிறைவேற்ற வேண்டிய சில ஊழியங்கள், சில காரியங்கள் ஆண்டவருக்கு இருக்கிறது. அதை செய்யும்படி தான் அந்த அபிஷேகத்தை கர்த்தர் கொடுக்கிறார். ஆசரிப்பு கூடார வேலைக்கு பெசலெயேல் என்று சொல்லக்கூடிய ஒரு நபரை ஆண்டவர் அபிஷேகம் பண்ணினார். எதற்காக? அவன் பொன்னிலும் வெள்ளியிலும் வெண்கலத்திலும் அவன் விலை உயர்ந்த கற்களில் மரத்திலும் கல்லிலும் முத்திரை விட்டாக வெட்டுவான். அவன் யூகித்து செய்வான். அந்த வேலைகளெல்லாம் பரலோக ராஜ்யத்துக்கு ஏற்றதாக இருந்தது என்று பார்க்கிறோம். அந்த அபிஷேகம் அவனுக்குள்ளே இருந்தது. ஏனென்றால் ஆசரிப்பு கூடாரம் பரலோக ராஜ்யத்தின் சாயலில் செய்யப்பட வேண்டியது, அங்குள்ள ஆராதனை கூடத்தின் சாயலில் செய்யப்பட வேண்டும். அந்த அபிஷேகம் அவனுக்குள்ளே காணப்பட்டது. அப்படியே இன்றைக்கு நம் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் அபிஷேகத்தை தந்து அவருக்காக நம்மை பிரயோஜனப்படுத்தும்படி விரும்புகிறார். ஆகவே ஆண்டவர் அபிஷேகம் பண்ணினவனுடைய முகத்தை ஒருபோதும் என்ன செய்ய மாட்டார். ஆ பாருங்க, புறக்கணிக்க மாட்டார். யார் யார் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறார்களோ, யார் யார் ஆண்டவருடைய வார்த்தையில் நிலை கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய முகத்தை ஆண்டவர் புறக்கணிக்கவே மாட்டார். ஆம், உங்கள் முகத்தையும் கர்த்தர் புறக்கணிக்கவே மாட்டார். உங்கள் ஜெபத்திற்கு பதில் கொடுப்பார். உங்கள் விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வார். தமது செவியை சாய்த்து ஆம் ஆண்டவர் உங்களுடைய வேண்டுதல்களை கேட்பார் என்று பார்க்கிறோம். உங்களை புறக்கணிக்கிற ஆண்டவர் அல்ல நம்முடைய ஆண்டவர். இன்னும் சொல்லுகிறார், நம்முடைய தாசனாகிய தாவீதுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின கிருபைகளை நினைத்தருளும். தாவீதுக்கு நிச்சயமான கிருபைகளை அருளுவேன், தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உனக்கும் அருளுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணினதிலே உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். சங்கீத புத்தகம் இருபதாம் சங்கீதம் ஆறாவது வசனத்தில் வாசிக்கிறோம். கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணினவரை ரட்சிக்கிறார் என்கிறதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன். தமது வலதுகரம் செய்யும் ரட்சிப்பின் வல்லமைகளை காண்பித்து தமது பரிசுத்த வானத்திலிருந்து அவருடைய ஜெபத்தை கேட்பார். கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணினவரை ரட்சிக்கிறார். தமது பரிசுத்த வானத்திலிருந்து அவர்கள் ஜெபத்தை கேட்கிற தேவன். ஆம், நம்மை புறக்கணியாத ஒரு தேவன் நம்மோடு இருக்கிறார். அவரை பற்றி கொள்வோம், அவருக்கென்று ஜீவிப்போம். இந்த நாளையும் கூட இந்த ஆண்டவருக்காக செலவிடுவோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ள எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆசீர்வாதமான அதிகாலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இரவெல்லாம் பாதுகாத்தீர், புதிய நாளை தந்தீர். புதிய சந்தோஷத்தோடு உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவருக்குள்ளாக காணப்படட்டும். இந்த நாளிலும் இவர்கள் வேலைகள் கிரியைகள் எல்லாவற்றிலும் தேவ கிருபை தங்கி இருக்கட்டும். உம்முடைய ஜனத்தை ஆசீர்வதித்து உயர்த்தும், பலப்படுத்தும், இரக்கமாயிரும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.